ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிக் பாஸ்ல இன்னைக்கு என்னப்பா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் wake up song. Wake up song முடிஞ்சோடனே எல்லாருக்கும் வந்து யார் வந்து டீமுக்காக விளையாடுறாங்க, யார் டீமுக்காக விளையாடல, தனக்காக விளையாடுறாங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க மனசுல இருக்க நேமெல்லாம் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ரியலாகவே இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சாச்சனாக்கு வந்து jacquline அட்வைஸ் பண்ணப்போ சாச்சனாவால் ஏற்றுக்கவே முடியல. சாப்பாட்டை பற்றி மட்டும் சொல்லாதீங்க, நான் ரியலாக இருக்கணும்னு சொல்றீங்க, அவ கோவம் டப்புன்னு கோவப்பட்டோன்னு அவளுக்கு மட்டும் கோவம் வந்துச்சு, டப்புன்னு கோவம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ரியலாக இருக்கணும்னு சொன்னாலும் இப்படிதான் பண்றீங்க, ரியலாக இல்லைன்னாலும் இப்படிதான் பண்றீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்க கோவத்தை வந்து காமிச்சாங்க. அப்போதான் வந்து இந்த யார் அது பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ யார் அந்த ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒருத்தவங்க வந்து பவித்ரா, இன்னொருத்தவங்க யாருன்னா யாருன்னு பாக்குறீங்களா, இன்னொருத்தவங்க வந்து deepak. ரெண்டு பேருமே வந்து இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. bigg boss கேட்குறாங்க, இப்போ யார் இந்த வாரத்துக்கான வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி கேட்குறப்போ சௌந்தர்யாவையும் சிவகுமார் சாரையும் சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா சொன்னப்போ சௌந்தர்யாவுக்கு ஒரு டாஸ்க்குமே கொடுத்தாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து சௌந்தர்யா வந்து roast பண்ணும், வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கவங்க வந்து roast பண்ணும், அதே மாதிரி அவங்கள யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உங்களை roast பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. அதனால வந்து சௌந்தர்யாவை எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு வந்து மனசுல பட்டதெல்லாம் தப்பு டப்பு டப்புன்னு சொல்லிட்டாங்க. சிவகுமார் சாருக்குமே நீங்க தயவு செஞ்சு கோவப்படுங்க, நீங்க இப்படி இருக்கிறது பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஷிகா வந்து முடிஞ்ச அளவுக்கு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் அவங்க மனசுல இருந்த வன்மத்தெல்லாம் கட் பண்ண மாதிரி இருக்குங்க. இதை பாக்குறப்போ சாச்சனாவுமே அவங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப இந்த பொண்ணு தெரிஞ்சு சொல்லிச்சா, இத்தனை நாள் மனசுல இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொட்டிட்டாங்க. அப்ப அதே மாதிரி சௌந்தர்யாவுமே அவங்க குடிச்சிட்ட கொடுத்த டாஸ்க்ல அவங்களுக்கு இருந்துச்சுல ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்ல என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாரையும் roast பண்ணிட்டாங்க. இவங்க வந்து டாமினண்டா உட்காந்துட்டு பேசினப்போ எல்லாருமே வந்து நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அந்த மாதிரி உட்காந்துட்டு பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு டாஸ்க் முடிஞ்ச பிறகு சொல்றாங்க. jacquline போய் சொல்றப்ப சௌந்தர்யா வந்து நான் உட்காந்து பேசியிருக்க கூடாது மட்டும் தான் சொல்றேன், அப்புறம் பேசினதெல்லாம் கரெக்டா. அப்ப கூட அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல தாங்க அவங்க இருந்தாங்க. தான் பாக்குறப்ப என்னடா அது கடைசி வரைக்கும் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ பக்கம் இவங்க வரவே மாட்டாங்களா அப்படின்னு நமக்கே ஒரு காண்டு வந்துச்சா இல்லையா? எல்லாம் பாக்குறப்போ என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அந்த பாயிண்ட் அதுல வந்து லாஸ்டா வந்து சாச்சனா சொன்னது சௌந்தர்யாவை ஏத்துக்கவே முடியல. சாச்சனா மனசுல இவ்வளவு இருந்துச்சா, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் மாத்திருப்பல. ஆமா முன்னாடியே சொன்னா மட்டும் நீங்க என்ன மாத்திக்க போறீங்க, அப்ப கூட நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நின்னுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அவங்க உங்க கொஸ்டின் எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப கூட எல்லாருக்குமே தெரியுது இவங்க அழுதுட்டாங்க. அழுதுல பார்த்தப்போ இவங்க என்னப்பா அது திருப்பி கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களா அப்படின்னு நமக்கே தோணுச்சுல. அவங்க திருப்பி அழுதோன்னு இப்ப jacquline வந்து சமாதானம் பண்ணுவாங்க. அப்பதான் jacquline கிட்ட எல்லாரும் கேக்குறாங்க. கே கேட்கல மனசுல நினைக்கிறது என்னன்னா, இதை தானே போன வாட்டியும் சொன்னாங்க, உங்க உங்க ஃப்ரெண்டுனா மட்டும் மனசுல படுறத சொல்ல மாட்டீங்களா, உங்க ஃப்ரெண்டுனா மட்டும் பாலிஷ்டா பேசுவீங்களா, அவ என்ன தப்பு பண்ணாலும் மட்டும் பாலிஷ்டா பேசுவீங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவை மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. சில பேர் போய் சொல்லவும் ட்ரை பண்ணாங்க. ஜெஃப்ரி எல்லாம் போய் சௌந்தர்யா போய் அட்வைஸும் பண்ணான்.
ஏன்னா வந்து இப்படி பேசாதீங்க, ஜாக்லினுமே அட்வைஸ் பண்ண, அப்படி உட்காந்துட்டு பேசினா நீ என்ன பேசினாலுமே தப்பாக போயிடும், அதெல்லாம் நீ கேர்ஃபுல்லாக பேச. அப்புறம் வந்து தலைவராக தலைவியாக டாஸ்க் நடந்துச்சு. சரி, பவித்ரா வந்து ஸ்டார்ட் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து deepak சாருமே சரி நல்லா பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் யாரா ஜெயிப்பாங்கன்னு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் போயிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக யார் ஜெயிச்சான்னு பார்க்குறீங்களா? deepak சார் தாங்க ஜெயிச்சாங்க. அதனால அடுத்த வாரத்துக்கு இவர் தாங்க தலைவர்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டாங்க. அப்போதான் வந்து எல்லாரும் இந்த டாஸ்க்ல நடந்த விஷயத்த பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, யார் நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உங்க மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே கேட்டு எல்லாருமே புரிஞ்சு சிவகுமார் சாருக்குமே நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா வந்து நீங்க வந்து கோவப்படுங்க, அதனால தான் எல்லாரும் இப்படி பண்றாங்க. அப்புறம் வந்து deepak வந்து deepak சார்கிட்ட போய் அவர் பண்ண தப்பை வந்து சொல்றப்போ அவர் போய் சரி இனிமேல் நான் பண்ணாம பாத்துக்கிறேன், இவ்வளோ thanks for open up அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சில பேர் அவங்க மனசுல இருக்க கஷ்டத்தையும் சொல்லி சமாதானமும் ஆயிட்டாங்க. இந்த டாஸ்க் வந்து ஒரு சில காண்டாவும் போச்சு. அதே நேரத்தில் இந்த மாதிரி பண்ணப்போ என்னடா பண்றது நமக்கே ஒரு யோசனையா இருந்துச்சுல, ஏதோ ஒரு வேற லெவல் பண்றாங்க போல. அப்புறம் போட்டு பவிவு கூட என்னடா அது ஃபர்ஸ்ட் நல்லா தான் ஜெயிச்சு. என்னன்னா நிறைய பேர் அவங்களுக்கு வந்து சியரப்பே பண்ணல. deepak சார் பண்ண அளவு கூட பவிக்கு யாருமே சியரப் பண்ணலையோ அது கூட நமக்கு தோணுச்சுங்க. அதனாலே அவங்க கொஞ்சம் லாஸ் ஆயிட்டாங்களோன்னு சொல்லிட்டு சரி நெக்ஸ்ட் டைம் அவங்க நல்லா பண்ணட்டும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட அவங்களும் நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இந்த வாரம் வந்து இப்படிதாங்க போச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொல்லணும்னா சாச்சனா ச பண்ணது தான் யாராலுமே ஏற்றுக்கவே முடியல. கொஞ்சம் சண்டைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருந்துச்சு. மற்ற வாரத்தை கம்பேர் பண்ணால் ரொம்ப டல்லான வாரம் தாங்க சொல்லுவோம், ஓரளவுக்கு ஓகே தான் சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் மேலும் விவரங்கள் தெரியணுமா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.